அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய காணொளியில் விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு ஒரு பொன்மொழி இருக்குது. அது எப்படி சாத்தியம் அப்படின்றத பற்றின ஒரு கலந்தாய்வுன்னு வச்சுக்கலாம். இதை ரெண்டு வழியில் பார்க்கலாம். ஒன்று யோக மார்க்கம், இன்னொன்று அன்றாட வாழ்க்கையில் நாம் எப்படி அதை செயல்படுத்த முடியும் அப்படின்றத பற்றி ரெண்டு விதமாக யோசிக்கலாம். முதலில் யோக மார்க்கம் அப்படின்றதுல பார்த்தோம்னா, நம்மளுடைய மூச்சில் இடகலை பின்கலை அப்படின்னு இரண்டு விதமான நாடிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. வலதுபுறமாக இருக்கிற மூச்சு விடுறத பின்கலைன்னும், இடது பக்க நாசி வழியாக மூச்சு விடுறது இடகலை அப்படின்னு சொல்கிறோம். இது நம்மளுடைய பிராணாயாமம் செய்யும்போது நம்மளுடைய 7 சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணி நம்மளுடைய 6வது சக்கரமான ஆக்ஞா துரிய நிலைக்கு மேலே போகும்போது இந்த ஒரு நிலைக்கு போவோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையா அதை பற்றி நிறையா சொல்லுவாங்க. இப்போ இந்த நம்மளுடைய மூளையின் அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இடது மூளை வலது மூளை அப்படின்னு சொல்லி ரெண்டு பாகமாக மேல் பரப்பில் இருக்கக்கூடிய ரெண்டு மூளைக்கு சொல்லுவாங்க. வலது மூளை எப்பொழுதும் ஆராய்ச்சி, அதாவது ஒரு விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், இதனால நமக்கு என்ன பயன், இதனால என்ன நடக்கும் அப்படின்றத பற்றின ஒவ்வொரு விஷயத்தையும் ஆய்ந்து ஆராய்ந்து முடிவெடுத்து அதற்கப்புறம் செய்யக்கூடிய விஷயங்கள் நம்மளுடைய வலது மூளை அந்த காரியங்களை செய்யும். நம்மளுடைய இடது மூளை அப்படின்றது ஆன்மீக வழியில் பிரபஞ்சத்தின் சக்திகளை எடுத்து அதன் மூலியமாக நம்மளுடைய காரியங்களை செய்யும். அதான் நம்மளுடைய செயல்களை மாற்றி அமைத்து கொள்ளலாம் அப்படின்றத இப்படி சொல்லுவோம். இப்போ இந்த விஷயத்துக்கும் விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்றதுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, நமது இடது கலை சொல்கிறோம் இல்லைங்களா, இடது நாசி வழியாக விடும் மூச்சு காத்து, அதை சந்திரகலை அப்படின்னும், வலது பக்கமாக நம்ம மூச்சு விடுற நிலையை பின்கலை, அதாவது சூரியகலைன்னு நம்ம சொல்கிறோம். இந்த சந்திரகலை அப்படின்றது மதி, நம்மளோட தமிழ் மொழியில் மதி அப்படின்னு சொல்லலாம். சந்திரனை மதின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான். அப்போது அந்த மதியால் வெல்லலாம் அப்படின்றதுக்கு உண்டான காரணம் இடது மூளையின் சக்தியால் நம்மளுடைய விதியை வெல்லலாம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் அதில் இருக்குது. இதற்கு தொடர்ந்து தியான பயிற்சிகள் தொடர்ந்து செய்யணும், மனம் ஒருநிலைப்படணும், நம்மளுடைய 6 சக்கரங்களையும் ஆக்டிவேட் பண்ணி துரிய நிலைக்கு போய் அங்கே இருந்து நம்மளுடைய விதி பயன்களை மாற்றி அமைத்து எல்லாமே இறைவன் தான் அப்படின்னு பற்றற்ற நிலையில இருந்து நம்மளுடைய பிறவா நிலையை அடைகிறது. இது ஒரு கான்செப்ட். இது மூலியமாக நம்மளுடைய பிறப்பிலிருந்து நாம் செய்த அனைத்து பாவங்களையும் அழிக்கப்பட்டு நாம் உண்மையை உணர்ந்து நாம் இறைவனடி சேர்றது. இது விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு அர்த்தமாக நம்ம அதை சொல்லலாம். இன்னொரு விதம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பிறக்கிறோம். பிறந்ததுல இருந்து நாம் நம்மை உணரும் வரை நமது சிந்தனைகளும் செயல்களும் வெளிநோக்கியதாக நமக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள் மேல் நம்மளுடைய சிந்தனைகள் போகும்போது நாம் பல தவறுகள் செய்கிறோம், பல பாவங்கள் செய்கிறோம், பல துன்பங்களை அனுபவிக்கிறோம். அதனால் நமக்கு நம்மளுடைய பாவ கணக்கு அதிகமாகிட்டே போகுது. இந்த பாவம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம்ன்றதை விட நான் அப்படின்ற ஒரு நிலைக்கு மட்டுமே நன்மை தரக்கூடிய ஒரு விஷயங்கள் நம்மை சார்ந்தவர்களுக்கோ நம்ம சாராதவர்களுக்கோ நம்ம சுற்றியவர்களுக்கோ பற்றி எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் அவர்கள் இதனால் பாதிக்கப்படுவாங்களா என்னன்றதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் நாம் ஒரு காரியம் செய்கிறோம். அந்த செயல் செய்வதனால் அவர்களுக்கு துன்பம் ஏற்படும் பட்சத்தில் அது பாவமாக கருதப்படுகிறது. அப்போ அந்த செயல் செய்வதனால் அவங்களுக்கு அந்த மன கஷ்டம் ஏற்படுது. அந்த மன கஷ்டத்தால் நமக்கு பாவம் என்பது ஏற்படுகிறது. இதுதான் பாவ செயல் அப்படின்னா, இதனுடைய கணக்குகள் நாம் நம்மை உணர்ற வரைக்கும் இது தப்பு அப்படின்னு நமக்கு தெரியாது.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் என்னுடைய சௌகரியத்துக்காக, என்னுடைய மகிழ்ச்சிக்காக நான் ஒரு காரியம் செய்கிறேன். அது அவங்க பாதிக்குது பாதிக்கலை அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு ஒரு மனநிலையில் அவர்களுடைய வாழ்க்கையை முன்னெடுத்து போவாங்க இல்லையா? அப்படின்னும்போது இவர்களுக்கு இந்த பாவ புண்ணியம் அப்படின்ற எண்ணங்கள் பற்றி அவர்களுக்கு எந்த முன் யோசனையும் இருக்காது. அதை பற்றி அவங்க சிந்திக்கவும் மாட்டாங்க. இதற்கு அவர்கள் நிறைய வியாக்கியானங்கள்லாம் சொல்லுவாங்க. அதாவது ஒன்று அழிஞ்சாதான் இன்னொன்று வந்து புதுசாக மேலே போக முடியும், ஏணிப்படின்னு இருந்தால் மிதித்து ஏறினா தான் மேலே ஏற முடியும். இந்த மாதிரியெல்லாம் நிறையா அவர்கள் செய்யும் தவறுகளுக்கு நிறைய வியாக்கியானங்கள்லாம் சொல்லுவாங்க. பட் உண்மையான மனநிலையில் உண்மையான மனசாட்சியோடு செயல்படுபவர்கள் அடுத்தவர்களுக்கு எந்த விதத்திலும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ துன்பம் ஏற்படாத நிலையில் ஒரு செயல்கள் செய்யுமானால் அதை மகிழ்ச்சியாக செய்யும், மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களாக செய்யும் பட்சத்தில் அது புண்ணியமாக நம்மை வந்து சேருகிறது. அதுக்கு ஆப்போசிட் வந்து பாவங்களாக வந்து சேருகிறது. இந்த பாவங்கள் நமக்கு சேர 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 என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கு நாம் நம்மளுடைய சுயநிலையை இழக்கிறோம். எந்த மாதிரி அப்படின்னா, நம்மளுக்கு தேவையில்லாத வாழ்க்கையின் பயம், பதட்டம், கோபம், தன்னை பற்றின ஒரு கவலை, தன்னுடைய எதிர்கால வாழ்க்கை பற்றின ஒரு கவலை, தன்னை சார்ந்தவர்கள், அதாவது தன்னுடைய பெற்றோர், தன் உடன்பிறப்புகள், தன்னுடைய மனைவி, தன்னுடைய குழந்தைகள், இவர்கள் மேல் இவர்களுக்காக ஒரு பயம் ஏற்பட்டு அதனால் எந்த ஒரு காரியத்தையும் அவர்கள் செய்ய துணிவார்கள். எந்த ஒரு காரியம்ன்றது அடுத்தவர்களுக்கு துன்பப்பட்டாலும் அதை பற்றி கவலை இல்லை, தான் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றத பற்றி மட்டும்தான் யோசித்து அதற்கான காரியங்களை அவர்கள் செய்வார்கள். இதனால் தொடர்ந்து அவர்களுக்கு அந்த துன்ப நிலை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த துன்ப கணக்குகள் அதிகமாக அதிகமாக இவர்களுக்கு பிறவிகள் என்பது நிற்காது. பிறவிகள் தொடர்ந்து அவர்கள் எடுத்துக்கொண்டே தான் இருப்பாங்க. ஒவ்வொரு தடவையும் பிறந்து இறந்ததுக்கு அப்புறம் இவர்களுடைய தவறுகள் வந்து இவர்களால் மறுபரிசீலனை பண்ணி அந்த ஆத்மா வந்து நான் இந்த பாவத்தை கழிக்கிறதுக்காக நான் வந்து இந்த பூமியில பிறந்து மீண்டும் என்னுடைய பாவ கணக்குகளை தீர்த்து கொள்வதற்காக பிறவி எடுக்கிறேன்னு பிறவி எடுக்கும். மீண்டும் அவர்கள் அதே மாதிரி தவறுகள் செய்வார்கள். மீண்டும் அவர்கள் இறந்து மீண்டும் பிறப்பார்கள். இப்படியான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பிறவிகள் அவர்கள் எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இதுதான் வந்து ஒரு ஆத்மாவினுடைய விதி. அந்த விதியை மதியால் வெல்வது அப்படின்னா நம்மளுடைய புத்திசாலித்தனத்தால், நம்மளது ஞானத்தால், நம்மளது முதிர்ந்த அறிவால் அதை வெல்வது. இப்படி பல லட்சக்கணக்கான பிறவிகளாக நாம் செய்த அனைத்து பாவங்களும் எப்போ ஒரு மனிதருக்கு தீரும் அப்படின்னா, அந்த மனிதர் தனது ஆத்மாவை நோக்கிய சிந்தனையில் எப்பொழுது செயல்பட ஆரம்பிக்கிறாரோ அதிலே நிலைத்து நின்று உண்மையை உணர்ந்து அவர்கள் நம்மளுக்கு இந்த பூமியில் இருக்கக்கூடியதெல்லாம் எந்த மாதிரியானது, நாம் அப்படின்ற நான் அப்படின்றது என்னது, நான் என்ன செய்ய வேண்டும், நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், அப்போ நான் யார் அப்படின்ற ஆத்ம விசாரணம் பண்ணி தொடர்ந்து அதிலேயே தன்னை நிலைநிறுத்தி பல கட்ட சோதனைகளுக்கு உட்பட்டு தன்னைத்தானே வருத்தி அவர்கள் எல்லாவித துன்பங்களையும் அனுபவித்து அவர்கள் கடை தேறுவது. இது அடுத்தது. இதுதான் விதியை மதியால் வெல்லும் இரண்டாவது விஷயம். ஸோ இதில் நாம் எந்த மாதிரியான முடிவில் நம்மளுடைய வாழ்க்கை முன்னெடுத்து போகணும் அப்படின்னா, நாம் பல இன்பங்களையும் துன்பங்களையும் சரிசமமாக அனுபவிக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு துன்பம் பற்றிய நினைவுகளே அதிகமாக இருக்கிறது. இன்பம் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களின் மனநிலை கொஞ்சமாக தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இன்பமான நிகழ்வுகள் பற்றிய யோசனை அவர்கள் ஒரு செயலை செய்து முடித்தோடனே அவர்கள் நினைத்த மாதிரி அந்த செயல் நடந்துருச்சு அப்படின்னா அதற்காக அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள், இன்பம் அடைகிறார்கள். கொஞ்ச நேரம் கழிச்சு அவர்களுடைய எண்ணம் அடுத்த நிலையை நோக்கி நகர ஆரம்பிச்சிருது. அப்போ இந்த மகிழ்ச்சின்றது அங்கே முடிஞ்சு அவர்கள் அடுத்த மகிழ்ச்சியான நிகழ்வை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க, அவர்களுடைய செயல்களை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அங்கே அந்த இன்பம், அந்த மகிழ்ச்சின்றது அங்கே முடிஞ்சிருது. அடுத்த நிகழ்வை நோக்கி அவர்கள் நகன்றாங்க. இப்போ இதே இது அவங்க அந்த நிகழ்வை செய்து அந்த நிகழ்வில் அவர்கள் தோல்வி அடைந்து அதனால் அவர்கள் மனம் துன்பப்படுகிறார்கள் என்றால், அதனுடைய அந்த துன்பத்தினுடைய நினைவு, அதனுடைய மனதில் ஏற்படக்கூடிய தாக்கத்தின் விளைவு என்ன ஆகும்னா ரொம்ப நாள் நீடிச்சிருக்கும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இன்பத்தில் ஒரு செயல் செஞ்சு அதை வெற்றிகரமாக நிறைவேறும்போது ஒரு 3 நாள் சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னா, அதே மாதிரி ஒரு நிகழ்வை செஞ்சு அவர்கள் துன்பப்படும் போது அது வந்து ஒரு மாதத்துக்கு அவங்க கஷ்டப்படுறாங்க. அப்போ என்ன ஆகுது, மொத்த வாழ்நாள்களில் அவர்களுடைய கடந்த காலத்தை நினைக்கும் போது அதிகப்படியான துன்பங்கள் மட்டுமே அவர்களுக்கு நடந்ததான ஒரு நிகழ்வு வந்து அவங்களுக்கு நினைவாக இருக்குது. அப்போ நான் எப்பயுமே துன்பப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன், அப்போ இதுலேருந்து மாறணும், அப்போ இதுக்கு யாரெல்லாம் காரணம் அப்படின்னு அப்பையும் வெளிநோக்கியதாகத்தான் அவர்கள் நினைப்பாங்களே தவிர, அவர்கள் உள்முகமாக என்று சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் இதற்கு ஒரு முடிவு ஏற்படும். அந்த முடிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அறிவு வருது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம மதி அறிவுன்னு நம்ம சொல்கிறோம். இதை இப்படியும் நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு விதியில் நாம் விதியை எப்படி மதியால் வெல்வது அப்படின்றது தான் நம்ம யோசித்து நம்ம ஒரு நல்ல முடிவாக எடுத்து நம்மளுடைய பிறப்பு அர்த்தமுள்ளதாக ஆக்கி நாம் இறைவனடி சேரணும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.